வர முடிகின்றது.
அப்ப மௌலவி சாஹிப், நீங்க கிறிஸ்தவர்கள் அதிகமான எண்ணிக்கையில் இஸ்லாத்தை தழுவுகின்ற பொழுது இந்த கொள்கை இஸ்லாத்தில் புகுந்திருக்கிறது என்று அழகான முறையில் எடுத்து சொன்னீங்க. அடுத்து அந்த சகோதரர் இன்னொரு கேள்வியையும் கேட்டிருக்கிறார். ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் கிறிஸ்தவர்கள் எங்கள் இயேசுவும் விண்ணில் வாழ்கிறார், உங்கள் Isa வும் விண்ணில் வாழ்கிறார் என்று ஆட்சேபனை செய்ததாக Hadhisகளில் எங்க எங்கேயாவது காணப்படுகிறதா என்று கேட்கிறார். எங்கள் இயேசுவும் விண்ணில் வாழ்கிறார், உங்கள் Isa வும் விண்ணில் வாழ்கிறார் என்பதற்கு ஆதாரமாக Hadhisகளில் ஏதாவது சான்று கிடைக்கிறதா என்றும் கேட்டிருக்கிறார்.
நியாயமான கேள்விதான். ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் விண்ணில் வாழ்கிறார் என்று இன்றைய காலத்து முஸ்லிம்கள் நம்புகிறார்களே, இதே நம்பிக்கையை கிறித்தவர்களும் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்று கிறித்தவர்கள் உங்கள் நம்பிக்கையும் எங்கள் நம்பிக்கையும் ஒரே மாதிரி இருக்கின்றது, எனவே நீங்கள் எங்களுடைய மார்க்கத்திற்கு வாருங்கள், எப்படியும் நீங்கள் அந்த இரண்டாவது இயேசுவைத்தான் நம்பி ஆக வேண்டும் என்ற அளவுக்கு அந்த தப்லீகை திசை திருப்புகிறார்கள். கிறித்தவர்கள் இவ்வாறு முஸ்லிம்களிடம் கேள்வி கேட்கும் போது முஸ்லிம்களால் பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்தும் போய்விடுகிறார்கள். இதே மாதிரி இன்றைக்கு கிறித்தவர்கள் நம்மை முடக்குவது போல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இந்த நம்பிக்கை இருந்தால், அப்ப எந்த ஒரு கிறித்தவராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோ அல்லது சஹாபியிடம் வந்தோ இவ்வாறு எங்களுடைய பைபிள் இரண்டாவது இயேசுவை பற்றி சொல்கிறது, நீங்களும் அதைத்தானே நம்புகிறீர்கள், அப்ப எங்கள் மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று யாராவது சொன்னதாக Hadhisகளில் காண முடிகிறதா? ஒரே கருத்தாக இருக்கும் என்றால், இருவருமே வானத்தில் இருப்பதாகத்தான் நம்பி இருந்தார்கள் என்றால் இப்படி ஒரு பிரச்சாரத்தையும் கூட கிறிஸ்தவர்கள் சொல்லியிருக்கலாம் அல்லவா என்ற கோணத்தில் தான் சகோதரர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். நியாயமான கேள்விதான். இந்த அடிப்படையில் நாம் Hadhisகளை நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது எந்த ஒரு ஹதீஸிலுமேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவோ சஹாபிகளுக்கு முன்பாகவோ ஹலீஃபாக்களுக்கு முன்பாகவோ எந்த ஒரு கிறிஸ்தவராவது வந்து இவ்வாறு இயேசுவினுடைய இரண்டாவது வருகையை நிரூபித்து காட்டி, அந்த அடிப்படையில் தான் உங்களுடைய குர்ஆனும் சொல்கிறது என்று நிரூபித்து காட்டி, எனவே நீங்கள் எங்கள் மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று இன்று கிறிஸ்தவ பாதிரிமார்கள் இந்த முஸ்லிம்களை இழுப்பது போன்று அன்றைய காலத்தில் எந்த ஒரு சஹாபியையும் சொன்னதாகவோ அல்லது ஹலீஃபாக்களை தப்லீக் செய்து அழைத்ததாகவோ ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இவ்வாறு தப்லீக் செய்த அந்த கிறிஸ்தவ குழுக்கள் சொன்னதாகவோ நாம் Hadhisகளிலோ வரலாற்றிலோ எங்கேயுமே காண முடியவில்லை. இதிலிருந்து இந்த கொள்கை பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதுதான் என்பதற்கு இதுவும் ஒரு தெள்ள தெளிவான ஆதாரமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த கருத்தை நான் ஏற்கனவே சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபிகளும் சரி, அதே போன்று ஹலீஃபாக்களும் சரி, ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதைத்தான் அவர்கள் நம்பி வந்தார்கள். அதனை மக்களுக்கு முன்னால் பறைசாற்றி வந்தார்கள். அதே போன்று இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த அளவுக்கு தெளிவாக குறிப்பிடுகிறார்கள் என்றால், கருத்து வேறுபாட்டையும் சொல்லி அவர்கள் அதற்கு விளக்கம் தீர்வு தருகிறார்கள். அதாவது Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கவில்லை என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். கது மாதா என்ற வார்த்தையை சொன்னதாக ஹஜ்ரத் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் சொன்ன இந்த செய்தி மஜ்மவுல் பிஹார் தொகுதி இரண்டு பக்கம் இருநூற்றி எண்பத்தி ஆறில் வருகிறது. ஆக இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்கள் Ahmadiyya Muslim Jamaath எல்லாம் தோன்றுவதற்கு முன்பு பிறந்த ஒருவர். எனவே அவர் கூறியிருக்கிறார்கள் இந்த கருத்தை. அதே போன்று சஹீஹ் முஸ்லிமுடைய ஒரு தப்சீர் விளக்க உரை இக்மாலுல் இக்மால் தொகுதி ஒன்று பக்கம் இருநூத்தி அறுபத்தி ஐந்திலும் இந்த கருத்து இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று சஹாபிகளை பொறுத்த அளவில் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தப்சீர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆலிம்களை பொறுத்த அளவில் இந்த இப்னு அப்பாஸுடைய தப்சீருக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். இறைவா, இவருடைய மார்க்க அறிவை நீ அதிகப்படுத்துவாயாக என்று துஆ கேட்டார்கள். இந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்காக இந்த துஆவை செய்தார்களோ அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த என்ன கருத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்க்க போனால், இன்னி முத்தவஃபீகா வராஃபியூக இலையா என்று குர்ஆனில் வருகிறதே மூன்று ஐம்பத்தி ஆறில், அதாவது நிச்சயமாக நாம் உமக்கு வஃபாத்தை தருவேன், பிறகு என் அளவில் உயர்த்துவேன் என்று அல்லாஹ் அதில் கூறுகிறான். இங்கு முத்தவஃபீகா என்பதற்கு மக்கள் பொதுவாக அந்த உடலோடு கைப்பற்றுதல், வானத்திற்கு உயர்த்துதல் என்று இந்த ஆலிம்கள் இன்று தவறாக விளக்கம் தருகிறார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அர்த்தம் கொடுக்கிறார்கள். புகாரி இமாமும் அதனை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்ப இந்த கருத்தை இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலிஹி அவர்களும் ஒப்புக்கொண்டுதான் புகாரி அந்த சஹீஹ் புகாரி என்ற அந்த நூலில் இடம்பெற செய்திருக்கிறார்கள். அதில் இப்னு அப்பாஸ் கூறுவதாக வருகிறது, முத்தவஃபீகா முமீதுகா, அதாவது முத்தவஃபீகா என்று ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறதே மூன்று ஐம்பத்தி ஆறில், அதாவது நான் உமக்கு தவஃபா செய்வேன் என்று வருகிறதே, அதன் பொருள் நாம் உமக்கு மௌத்தை தருவேன் என்பதுதான். மௌத் முமீதுகா என்ற வார்த்தையை மிக தெளிவான முறையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட சஹாபிகள் கூட என்ன கருத்தை கொண்டிருந்தார்கள் என்றால், ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், மௌத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி விட்டான் என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தௌஃபா என்ற வார்த்தை வைத்துதான் மக்கள் பொதுவாக இந்த ஆலிம்கள் மக்களுக்கு மத்தியில் தவறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். தௌஃபா என்றால் அல்லாஹ் அப்படி உடலோடு தூக்குதல் என்ற ஒரு தவறான பொருளை கொடுக்கிறார்கள். இந்த அடிப்படையிலும் திருக்குரானின் அடிப்படையில் நாம் அதற்கு தீர்வு காண வேண்டும். தௌஃபா என்றால் உண்மையிலேயே உடலோடு தூக்குதல் என்ற அர்த்தம் தானா என்று பார்க்க போனால், ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக இரண்டு இடத்தில் இந்த வார்த்தை வருகிறது. அந்த இரண்டு இடத்தில் மட்டும்தான் இந்த ஆலிம்கள் உடலோடு அப்படியே வானத்துக்கு உயர்த்துதல் என்ற அர்த்தம் கொடுக்கிறார்களே தவிர, இது போக திருக்குரானில் எத்தனையோ இடங்களில் வருகிறது. ஏறக்குறைய இருபத்தி மூன்று இடங்களில் இதே வார்த்தை வருகிறது. எந்த வார்த்தை தவஃபா என்ற வார்த்தை அல்லாஹ் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக பயன்படுத்தினானோ அதே வார்த்தையை திருக்குரானில் அல்லாஹ் இருபத்தி மூன்று இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறான். அந்த இருபத்தி மூன்று இடங்களில் இரண்டு இடம், அதாவது அத்தியாயம் ஆறு அறுபத்தி ஒன்று, அதே போன்று அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூன்று, இந்த இரண்டு இடங்களிலும் அதற்கு சார்பு சொல் வருகிறது. அதாவது இரவில் இறைவன் கைப்பற்றுகின்றான் உயிரை. இன்னொன்று, இறைவன் உங்களுடைய மௌத்தின் மௌத்தின் போது கைப்பற்றுகின்றான். எதனை மௌத்தில் கைப்பற்றவில்லையோ அதனை அவன் மனாமில் கைப்பற்றுகிறான், தூக்கத்தில் கைப்பற்றுகிறான் என்று வருகிறது. ஆக இந்த இரண்டு இடத்திலும் கைப்பற்றுதல் என்ற வார்த்தை வந்தாலும் அது உடலை அல்ல, உயிரை கைப்பற்றுதல் என்ற அர்த்தத்தில் தான் வருகிறது. அதுவும் நிரந்தரமாக அல்ல, தற்காலிகமாக என்று வருகிறது. ஆக இங்கே சார்புச்சொல் லைலுன் இரவு என்ற வார்த்தை வருகிறது. மனாம் அதாவது தூக்கத்தில் இறைவன் கைப்பற்றுகிறான் என்ற வார்த்தை வருகிறது. இந்த இரண்டு இடத்தில் தற்காலிகமாக கைப்பற்றுகிறான், அதுவும் உயிரைத்தானே தவிர உடலை அல்ல. எனவே இந்த அடிப்படையில் உடலை கைப்பற்றுதல் என்ற அந்த வார்த்தையை Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக நாம் பொருத்தவே முடியாது என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். மற்ற அத்தனை இடங்களிலும் இருபத்தி ஓரு இடங்களிலும் கைப்பற்றுதல் என்றால் இறைவன் அந்த ரூஹை அந்த உடலில் இருந்து பிரிக்கின்றான் என்ற அர்த்தத்தில் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப இதே வார்த்தையை தான் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காகவும் அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இதே வார்த்தையை அல்லாஹ் திருக்குர்ஆனில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மூன்று இடத்தில் பயன்படுத்தி இருக்கிறான். அங்கே எந்த ஆலிமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே உடலோடு இறைவன் தூக்கினான், குறைந்தபட்சம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அந்த நேரத்தில் அல்லாஹ் அப்படியே உடலோடு தூக்கினான், வானத்துக்கு உயர்த்தினான் என்று யாரும் இந்த இடத்துல பொருள் கொடுப்பதில்லை. மூன்று இடத்துல திருக்குர்ஆனில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த தவஃபா என்ற வார்த்தை வருகிறது. அதே போன்று இன்னொரு நபி ஹஜ்ரத் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்காக இறைவன் சூரா பன்னிரண்டு நூத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் இதே வார்த்தையை பயன்படுத்துகிறான். அங்கேயும் தவஃபா என்ற வார்த்தை தான் வருகிறது. அங்கு யாரும் உடலோடு அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்துக்கு இறைவன் தூக்கினான் என்று யாரும் பொருள் கொடுப்பதில்லை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்காத ஒரு பொருளை ஹஜ்ரத் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வந்த அந்த சொல்லுக்கு அப்படி அந்த அர்த்தம் கொடுக்காது இருக்கும் போது ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு மட்டும் இந்த சிறப்பு தன்மையை இந்த ஆலிம்கள் ஏன் கொடுக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் கேள்வியாக எழுப்புகிறோம். இந்த கேள்வியை கேட்கும் போதுதான் பொதுமக்கள் இப்போது சிந்திக்க தலைப்பட்டிருக்கிறார்கள். பலர் இவ்வாறு பிறகு நமக்கு கடிதமும் எழுதி அல்லது போன் மூலமாகவும் நீங்கள் சொன்ன கருத்து சரியானதாகத்தான் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் சிலர் நமக்கு போன் எழுதும் போன் பண்ணும்போது கூறுகிறார்கள், உங்கள் கருத்தை ஒரு ஆலிமிடம் நான் கூறினேன், அவர் அந்த புரோகிராம் எல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கிறீர்கள் என்று என்னை தடுக்கிறார் என்று கூட ஒரு நபர் எனக்கு போன் செய்து சொன்னார். பாருங்கள், பதில் தெரியவில்லை என்றால் அந்த ஆலிம்கள் கொதித்தெழுகிறார்கள். எனவே அந்த புரோகிராமை பார்க்கவே கூடாது என்ற அளவுக்கு தடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறார்களே தவிர அவர் சொல்கிறாரா காட்டுங்கள், எந்த சான்றை அவர் தந்தார் என்று அவர் அதற்கு மறுத்து சொல்வதற்கு முன்வரவில்லை என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆக சிஹா சித்தாவிலும் கூட இன்னும் சொல்ல போனால் சிஹா சித்தா அந்த ஆறு Hadhis கிரந்தங்கள், அதுவும் தாரமி, மோத்தா, இமாம் மாலிக் எழுதிய அந்த புத்தகம், அதே போன்று ஷரஹு சுன்னா, இந்த Hadhis தொகுப்பு நூல்களில் எல்லாமே ஏறக்குறைய முன்னூத்தி நாற்பத்தி ஆறு இடங்களில் இதே தவஃபா என்ற வார்த்தை வருகிறது.
எந்த வார்த்தையை வைத்து Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் அப்படியே உடலோடு வானத்துக்கு உயர்த்தினான் என்று பொருள் கொடுக்கிறார்களோ இந்த ஆலிம்கள், இதே வார்த்தையை தான் Hadhis களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் அந்த வார்த்தையை கையாண்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதனை சொல்கிறார்கள், நான் எண்ணி பார்த்தேன், நான் எண்ணி பார்த்த அளவுக்கு முன்னூத்தி நாற்பத்தி ஆறு இடங்களில் Hadhis தொகுப்பு நூல்களில் வந்திருக்கிறது. அது எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் பயன்படுத்திய அந்த வார்த்தை தான். எங்கேயுமே வானத்துக்கு உயர்த்துதல் என்ற வார்த்தை வரவில்லை. மாறாக உடலிலிருந்து ரூஹை கைப்பற்றுதல் என்ற அர்த்தத்தில் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று மிக தெளிவான முறையில், ஆணித்தரமான முறையில் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த வாதம் நூற்றி இருபது ஆண்டு காலமாக உலக மக்களுக்கு முன்னால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஆலிமும் இதை மறுக்க முன்வரவில்லை என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.